எல்லாத்துக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, ஆட்டு வேலி மசாலா எப்படி நடவு பண்ணுறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா தண்ணி சுட வச்சு நான் வந்து 1/2 கிலோ விதை எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சுட வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு லைட்டாக ஆவி வரும்போது அதில் கொட்டி நல்லா ஊற வைக்கணும். 2 பாக்கெட், ரெண்டு ஒன்று ஒன்று 1/4 கிலோ ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் இருக்கட்டும்னு சொல்லி திரும்பியும் ஒரு பச்சை தண்ணி எடுத்து அதில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். ஊற வச்சு பார்த்தா இங்கே பாருங்கள், இப்படி நல்லா விதை ஊறி நல்லா முளைக்கிற ஸ்டேஜுக்கு இருக்கும். அதையே நான் வந்து மண்ணில் கலந்து விசிறதுக்குனாலும் இல்லை அப்படியே ஊன்றதுனாலும் இப்படி அப்படியே ஒரு மாதிரி இதை ஈரமாக இருந்தால் ஊன முடியாதுன்றதுனால துணியில் கொட்டி லைட்டாக ஒரு அரை மணி நேரம் உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலையில் இங்கே பாருங்கள் ஊன்றேன். நான் மட்டும்தான், யாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால நான் மட்டும் ஊன்றேன். இங்கே பாருங்கள், இது வந்து 7 நாள் ஆகுது. 7 நாள் கழித்து தான் இந்த அளவுக்கே வந்திருக்கு. நான் என்னடா முளைக்கல முளைக்கலன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா குட்டி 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 குட்டியாக ஊற வச்சு ஊனியுமே 7 நாள் ஆயிடுச்சு. இது பாருங்கள், 13 நாளோ 14 நாளோ ஆகுது. இப்படி தான் இது வந்து மெதுவாக தான் முளைக்குமா, எனக்கு தெரியல. நான் வேறு முளைக்கல, விதை ஃபால்ட்டோ என்னமோன்னு நினச்சேன். சரி, எங்களை பிடிச்ச.